வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, பாகிஸ்தான் கவர்மெண்ட் ஒரு மட்டமான காரியத்தை பண்ணியிருக்கானுங்க. என்ன காரியம் தெரியுமா? பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகத்தில் பணிபுரியக்கூடிய அதிகாரிகளுடைய வீடுகள் பாகிஸ்தானில் இருக்கும்ல, அந்த வீடுகளுக்கான எரிவாயு, குடிநீர் மற்றும் பத்திரிகைகள் விநியோகத்தை நிறுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட்டு வெளிவந்திருக்கு. ஆப்ரேஷன் சிந்தூருக்கு பதிலடியாக இதை நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெக்கமே இல்லாமல் ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க பாகிஸ்தான் கவர்மெண்ட். அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தூதரகத்தில் பணிபுரியக்கூடிய அதிகாரிகள் வீடுகளுக்கு எலக்ட்ரிசிட்டியை நாங்கள் கட் பண்ணவா அப்படின்னு சொல்லிட்டு இப்போது பொதுமக்கள் கோபத்தோட பதிவுகள் போடுறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? அண்ணாமலை வெளியிட்ட அதிர்ச்சி வீடியோ அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். நாமக்கல், பள்ளிப்பாளையம் இந்த ரீஜியனில் கிட்னி திருட்டு விவகாரம் வந்து ஒரு பெரிய பூதாகரமாக வெடிச்சிச்சுல. சமீபத்தில் விசாரணை விசாரணை அறிக்கையில் என்ன வந்துச்சு? ஆமாம், தனலட்சுமி சீனிவாசன், சிதார் இந்த மருத்துவமனைகளில் கிட்னி திருட்டு நடந்திருக்கு அப்படிங்கிறது உறுதியாயிருக்கு. முறைகேடாக சில ஆவணங்களெல்லாம் வந்து அவங்க வந்து யூஸ் பண்ணி இது மாதிரி பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த சம்மந்தப்பட்ட மருத்துவமனைகளில் கிட்னி மாற்று அறுவை சிகிச்சைக்கான அந்த அங்கீகாரத்தை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை அறிக்கை, விசாரணை கமிட்டி பரிந்துரை பண்ணியிருக்காங்க. சமீபத்தில் தான் அந்த ரிப்போர்ட் வந்துச்சு. இப்போது அண்ணாமலை ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவில் திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன் இருக்கார்ல, மண்ணச்சநல்லூர் எம்எல்ஏ அவர், அவர் பேசக்கூடிய ஒரு வீடியோ தான் அது. அதில் அவர் என்ன பேசுகிறாருன்னா, ஒரு கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை செஞ்சால் ரெண்டு லட்சத்துலேருந்து மூணு லட்சம் ரூபா தான் கிடைக்கும். என் அப்பா வச்சிருக்கக்கூடிய ரோல்ஸ் ராய்ஸ் காரு பதினாலு கோடி ரூபா, பதினாலு புள்ளி ஐந்து கோடி ரூபா. அந்த காரை வாங்கணும் அப்படின்னா திருப்பத்தூரில் இருக்கக்கூடிய எல்லாருடைய கிட்னியும் எடுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே பேசியிருக்காரு. இதுக்கு தான் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, இது ஜோக்கு கிடையாது. நாமக்கல் மற்றும் அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளிய நெசவாளர்களுடைய சிறுநீரகங்கள் திருடப்பட்டிருக்கு. ஆனால் திமுக எம்எல்ஏ சிரிச்சுக்கிட்டு ஒரு கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை செஞ்சால் ரெண்டு லட்சத்துலேருந்து மூணு லட்சம் தான் கிடைக்கும், ரோல்ஸ் ராய்ஸ் காரை எப்போ வாங்குறது இதை வச்சுக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு அண்ணாமலை கோபத்தோட பதிவு போட்டிருக்காரு. இப்படியெல்லாம் பேச வெக்கமா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் கேட்டிருக்காரு அண்ணாமலை. அப்போது அந்த வீடியோவில் அந்த திமுக எம்எல்ஏ சொல்கிறாரு, இது வரைக்கும் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஆப்ரேஷன் வந்து பண்ணியிருக்கேன், இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேருடைய உயிரை வந்து சேவ் பண்ணியிருக்கேன், அதை பற்றி யாரும் பேச மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அந்த எம்எல்ஏ பயன்படுத்துறாரு. கமெண்ட் செக்ஷனில் பாஜகவினர் என்ன கேட்குறாங்கன்னா, இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேருடைய உயிரை நீங்கள் சேவ் பண்ணியிருக்கீங்க, அது எப்படி சேவ் பண்ணீங்க அப்படிங்கிறதான விஷயம். ஏழை எளிய மக்களுடைய அவங்களுடைய வறுமையை வந்து பயன்படுத்தி அவங்க கிட்ட இருந்து கிட்னியை வந்து பெறுவது அப்படிங்கிறது தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கமெண்ட் செக்ஷனில் பதிவுகள் போடுறாங்க. ஸோ இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. திமுகவுடைய எம்எல்ஏவுடைய இந்த வீடியோவுக்கு திமுக கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை டிமாண்டை முன் வச்சிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? பிரதமர் மோடி அதிரடி அப்படிங்கிறது மூணாவது டாபிக். அதாவது இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? சர்வதேச இடது கை பழக்கம் உடையோர் தினம். லெஃப்ட் ஹேண்ட் யூஸ் பண்றாங்க பார்த்தீங்களா, எழுதுறதுக்கு சாப்பிட்றதுக்கெல்லாம், அவங்களுடைய தினமா இன்னைக்கு.
இதை பார்த்த உடனேயே எனக்கு மைண்ட் எங்கே தெரியுமா போணுச்சு? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்மிட் நடந்துச்சுங்க. அதில் உலகத்தில் மிகப்பெரிய ஏஐ நிறுவனங்கள்லாம் வந்திருந்தாங்க. குரோக்கா இருக்கட்டும், சாட் ஜிபிடியாக இருக்கட்டும், ஜெமினியாக இருக்கட்டும், இது மாதிரி முன்னணியான ஏஐ நிறுவனங்கள் அந்த சம்மிட்டுக்கு வந்திருந்தாங்க. அதில் modi அவர்கள் ஒரு ஸ்பீச் கொடுக்குறாரு. அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு ஒரு சேலஞ்சு கொடுக்குறாரு. என்னன்னா, create a image of man writing with his left hand. அதாவது லெஃப்ட் ஹேண்டில் எழுதுகிற மாதிரி ஒரு மனிதருடைய புகைப்படத்தை உங்களால் வரைய முடியுமா அப்படின்னு modi கேட்குறாரு. ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தளங்களும் modi கொடுத்த சேலஞ்சை ஜெயிக்க முடியலை. எல்லாரும் வரைகிறாங்க. ரைட் ஹேண்டில் எழுதுகிற மாதிரியான ஒரு மனிதருடைய புகைப்படத்தை தான் அவங்களால வரைய வரைய முடியுதே தவிர லெஃப்ட் ஹேண்டில் எழுதுகிற மாதிரியான ஒரு மனிதருடைய புகைப்படத்தை அவங்களால வரையவே முடியலை. இந்த சேலஞ்சில் modi ஜெயிச்சார். ஏஐஏ கதற விட்டார் modi. அதை லெஃப்ட் ஹேண்ட் யூஸ் பண்ணுறவங்களுடைய தினம் அப்படின்னு அதை படித்த உடனே மைண்ட் அங்கே போணுச்சு. ஸோ அதை நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் தேர்டு டாப்பிக்காக இதை நான் சொல்லியிருக்கேன். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறையா பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.